சிவபெருமானுக்கும் பர்வத மன்னன் மகள் பார்வதிக்கும் வெகு விமரிசையாக திருமணம் முடிந்தது. இருவரும் கைலைக்கு வந்தமர்ந்தார்கள். அப்பொழுது பார்வதி தேவியானவள் சிவபெருமானிடம் சூரபத்மனை பற்றி கேட்கிறாள். இனி சூரபத்மனின் பிறப்பு. இனிமையான தென்றல் தன் இளங்கரங்களால் மென்மையாக வருடிச் சென்றாலும், நந்தவனத்தில் இருந்து பல வகையான நறுமலர்களின் வாசம் நாசிகளை நெருடிச் சென்றாலும், அன்றைய பூஜைக்காக சேடி பெண்கள் சந்தனத்தை அரைத்து அந்த ஆசிரமத்தின் புனிதத்தை இன்னும் அதிகப்படுத்திக் கொண்டிருந்தாலும், அங்கிருந்த சுக்கிராச்சாரியாரின் எண்ண அலைகளும் மனக்குமுறல்களும் கூடிக்கொண்டே இருந்தது. எவ்வளவுதான் திட்டம் போட்டாலும் யாகங்கள் பல செய்தாலும் எப்படியோ இந்த தேவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். அசுரர்களுக்கு எப்பொழுதுமே தோல்வியே பரிசாக கிடைக்கிறது. ஒரு அசுர குருவான எனக்கு எப்பொழுதும் வேதனையே மிஞ்சுகிறது. இந்த அவமானத்தை துடைப்பது எப்படி? இன்றோ தட்சனின் யாகத்தில் தேவர்கள் கலந்து கொண்டதால் சிவனின் கோபத்துக்கு ஆளாகி தங்களுடைய சக்தியை இழந்திருக்கிறார்கள். தட்சனும் அசுரனாக பிறப்பான் என்று தாட்சாயினி சாபம் கொடுத்திருக்கிறாள். இந்த தருணத்தை நமக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்கொள்வது? இப்படியாக மனதில் பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த சுரசை அங்கு வந்தாள். யார் இந்த சுரசை? இவள் அசுர குழந்தையின் முதலாவதாக பிறந்த அசுரேந்திரன் மங்களகேசினி தம்பதியரின் மகள். சுக்கிராச்சாரியாரின் நம்பிக்கையை பெற்றவள். அவளுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்து மாயா என்ற புதிய நாமமும் சூட்டினார் சுக்கிராச்சாரியார். பின் அவளிடம், மாயா, நம் அசுரகுலம் தழைக்க நீதான் பேருதவி செய்ய வேண்டும். அசுரர்களை அழித்த தேவர்களை பழிவாங்கி அவர்களின் செல்வங்களை கவர்ந்து அசுரர்களே இந்த அண்டங்கள் அனைத்தையும் ஆள வேண்டும். அதற்கு நீதான் ஆவண செய்ய வேண்டும் என்றார். ஆணையிடுங்கள் குருவே, அடியாள் காத்திருக்கிறேன் என்று தொழுது நின்றாள் மாயா. பிரம்மனின் புதல்வனான காசிப முனிவர் கைலாயத்தை ஒத்த அழகிய வனம் தன்னில் தவம் செய்து வருகிறார். நீ அங்கே சென்று அழகிய பெண் உருவம் தாங்கி அந்த முனிவரை மன்மத பாணத்தால் வீழ்த்தி அவரை சரணடைய செய்து அவர் மூலம் பல லட்சோப லட்ச அசுரர்களை விரைவில் தோற்றுவிப்பாயாக என்றார். குருவின் கட்டளைகளை ஏற்ற மாயா காஷ்யபரின் வனத்திற்கு காற்றோடு காற்றாக கலந்து வந்தாள். அங்கே ஜடாமுடி தரித்து ருத்ராட்சம் அணிந்து காவி கமண்டலத்தோடு இறை நாமத்தை ஜபித்தபடி தவத்தில் இருந்தார் காஷ்யபர்.
மாயை தன் மாயத்தால் அந்த வனத்தில் அழகிய பெரியதொரு மாளிகையை உருவாக்கினாள். அடுத்ததாக வண்டுகள் ரீங்காரமிட்டு மலர்களிடையே கொஞ்சி விளையாடும்படியான ஒரு அழகிய நந்தவனத்தையும் அதன் அருகிலே புத்துணர்ச்சி ஊட்டும் அருவிகளையும் நீரோடைகளையும் உருவாக்கினாள். தன்னை ரதியையும் மிஞ்சும் அழகானவளாக மாற்றினாள். கற்சிற்பம் கூட காம வயப்படும்படியான அழகோவியமாக மாறினாள் மாயா. நீண்ட காலம் தவத்தில் இருந்த காஷ்யபர் புற சூழல்கள் ஏதோ செய்ய கண் விழித்தார். அடர்ந்த கானகத்தில் தானே தவம் செய்ய அமர்ந்தேன். இப்போது இது ஏதோ தேவலோகம் போல அற்புதமாக உள்ளதே. இதுபோல ஒரு இன்ப உலகை நான் கண்டதும் இல்லையே. என்ன ஒரு சுகந்தமான நறுமணம்! இது என் மனதிற்கு ஒருவித பேரானந்தத்தை தருகிறது. என் தவத்தின் மகிமையால் தான் இந்த கொடிய காடு இவ்விதம் மாறியிருக்கிறதோ என்று பலவாறு சிந்தித்துக் கொண்டிருந்த போது காற்றோடு கலந்து வந்தது அந்த இனிய கானம். பிறகென்ன, கானம் வந்த திசை நோக்கி கால்கள் போக மனம் அதைவிட விரைவாக பறந்து செல்ல அங்கே ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. வியப்பும் ஆச்சரியமும் கலந்து உள்ளே சென்றவர் ஒரு கணம் பிரமித்து பின் வியர்த்து போனார். அங்கே ஒரு அழகு அப்சரஸ் ஒருத்தி மான் போல் துள்ளி குதித்தும் மயில் போல் நளினமாக அசைந்தும் வானம் பாடி போல் கானம் இசைத்து நடனமாடிக் கொண்டிருந்தாள். பறந்து சென்ற பட்டாம்பூச்சி கூட்டங்களோ இவள் மதிமுகத்தை மலரென்று நினைத்து ஏமாந்து திரும்பி சென்றன. அவள் விரல் நகங்கள் கூட வைரமாய் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. வேறொன்றுமில்லை, அங்கே மாயா தன் மாய வேலைகளை தன் நடனத்தில் உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தாள். முற்றும் துறந்த முனி தற்போது தான் முனிவர் என்பதையும் மறந்தார். இறைவனை அடையும் பேரின்பத்தை பெற விழைந்தவர் இப்போது சிற்றின்பத்திற்காக மாயாவின் வலையில் விழுந்தார். மாயாவும் அப்போதுதான் முதல் முறையாக முனிவரை பார்ப்பது போலவும் அச்சப்படுவது போலவும் நடித்து நின்றாள் அப்பாவியாக. விழிகளில் ஒரு படபடப்பு, கை கால்களில் ஒரு நடுக்கம். அதை கண்ட காஷ்யபர் சிரித்து கொண்டே அவளிடம், பெண்ணே, நீ யார்? கந்தர்வ கன்னியா? தேவலோகத்து ரம்பையா? இல்லை இந்த நாட்டின் இளவரசியா? என் மனதை கொள்ளையடிக்கிறது உன் அழகு. இந்த கானகத்தில் இப்படி ஒரு மாளிகையில் நீ வர காரணம் என்ன? உன்னை பார்த்ததும் உன்னை என் இல்லத்தரசியாக என் உள்ளத்தில் அமர்த்தி விட்டேன். இந்த அடிமையை ஏற்றுக்கொள்வாயா என்று பிதற்ற ஆரம்பித்தார். முனிவரே, நீங்கள் ஒரு தவசீலர். இப்படி பேசுவது உங்களுக்கு அழகல்ல. நான் நீண்ட காலமாக இந்த காட்டில் நாடோடியாக திரிபவள். இந்த காட்டிற்கு வந்தபோது இந்த மாளிகை என் கண்ணில் பட்டதால் இங்கே புகுந்து விட்டேன். நீங்கள் வேண்டுமானால் இந்த மாளிகையை எடுத்துக்கொள்ளுங்கள். நானோ ஒரு இளம் பெண், தாங்களோ முதியவர். உங்கள் வயதுக்கு மரியாதை கொடுத்து வார்த்தைகளை வெளியிடுங்கள் என்றாள் நல்லவள் போல்.
காஷ்யபரும் விடுவதாக இல்லை. என்னென்னவோ பிணற்ற ஆரம்பித்தார். என் தவ வலிமையால் உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னால் பெற்றுத்தர முடியும். இப்பொழுதே சொல், உனக்கு இந்திரலோகம் வேண்டுமா, குபேரலோகம் வேண்டுமா, அல்லது சொர்க்காபுரியே வேண்டுமா என்று பலவாறாக பேச ஆரம்பித்தார். மாயா அவரது வேட்கையை இன்னும் அதிகரிக்கும் பொருட்டு அங்கிருந்து மறைந்தாள். இப்போது முனிவர் அடைந்த துன்பத்திற்கு அளவே இல்லை. பிரம்மாவின் புதல்வர் சித்த பிரமை பிடித்தவர் போலானார். என் தேவதையே, எங்கே போனாய்? நீ இல்லாமல் எனக்கு இந்த உலகமே தேவையில்லை. நீ சொன்னபடியெல்லாம் கேட்கிறேன். எங்கிருந்தாலும் வந்துவிடு என்று புலம்பியபடி பல நாட்களாக பசி பட்டினியோடு அங்கேயே கிடந்தார். மன்மத வலையில் சிக்கி தவசீலர் சாதாரண மானிடர் போல் ஆனார். மயக்க நிலையில் இருந்த காஷ்யபர் முன் மறுபடியும் தோன்றினாள் மாயா. இம்முறை தான் ஒரு தேவரிஷி என்பதையும் மறந்து அவள் காலடியிலேயே விழுந்து விட்டார். அப்போது மாயா ஒரு புன்னகையுடன், முனிவரே, நீங்கள் என் காலடியில் விழுந்ததால் போனால் போகிறது என்று தங்கள் ஆசைக்கு இணங்குகிறேன். ஆனால் அதற்கும் சில நிபந்தனைகள். வயதான தங்களை மணந்து கொள்ள என்னுடைய மனம் மறுக்கிறது. முதலில் நீங்கள் உங்களுடைய தவ வலிமையால் இந்த கிழவேடம் நீங்கி அழகான மன்மதனைப் போல உருவெடுத்து என்னிடம் வாருங்கள். நான் பல உருவம் எடுக்கும் சக்தி கொண்டவள். நான் எந்த உருவம் எடுத்தாலும் அதே உருவத்தை நீங்களும் எடுத்து வர வேண்டும் என்று கூறினாள். அனைத்திற்கும் சம்மதித்த முனிவர் உடனே அழகான கம்பீரமான வாலிபனாக உருமாறினார். இனிதே ஆரம்பமானது இருவரது இல்லறம். இந்த வேளையிலே தாமரை போன்ற வளர்ந்த முகமுடையவனாய் பத்மாசுரன் பிறந்தான். சூரபத்மன் என்று அழைக்கப்படும் அசுரர்களின் நாயகனும் அண்டங்கள் அனைத்தையும் கட்டியாண்ட வரலாற்று நாயகனின் பிறப்பு இப்படித்தான் நிகழ்ந்தது. இவர்களது வியர்வையில் இருந்து முப்பதாயிரம் வீரர்கள் வெளிப்பட்டனர். இது நடந்தது இரவின் முதல் ஜாமத்தில். அடுத்த ஜாமம் இருவரும் இளம் சிங்கங்களாக மாறினார்கள். அப்போது இரண்டாயிரம் கைகளும் ஆயிரம் முகமும் கொண்ட சிங்கமுகன் பிறந்தான். இவர்களுடைய வியர்வையிலிருந்து நாற்பதாயிரம் சிங்கமுக அசுரர்கள் தோன்றினார்கள். மூன்றாவது ஜாமத்தில் கரிய உருவமுடைய காட்டு யானையாக உருவெடுத்து நான்கு தந்தங்களோடு யானை முகம் கொண்ட தாரகாசுரனை பெற்றெடுத்தனர். இப்பொழுதும் அவர்களுடைய வியர்வையில் இருந்து நாற்பதாயிரம் யானை முக அசுரர்களும் பிறந்தனர். நான்காம் ஜாமத்தில் வலிமையான கொடூரமான ஆடாக மாறி ஆட்டு முகமுடைய அஜமுகி என்ற அரக்கியை பெற்றெடுத்தனர். அவளோடு முப்பதாயிரம் ஆட்டு முகம் கொண்ட அசுரர்களும் பிறந்தனர். இப்படியாக அவர்கள் காட்டெருமை, பன்றி, கரடி, புலி, குதிரை என்று பல மிருகங்களாக மாறி மொத்தத்தில் இரண்டரை லட்சம் அசுரர்களை பெற்றெடுத்து விட்டனர்.
பிறந்த இவர்கள் எல்லாம் குழந்தைகளாக இல்லாமல் மாயாவின் மாயாஜாலத்தால் இளைஞர்களாகவே பிறந்தனர். இறுதியில் இருவரும் தங்கள் சுய உருவம் கொண்டனர். மூத்தவனான பத்மாசுரனை தலைவனாக கொண்டு அனைத்து புதல்வர்களும் தங்கள் பெற்றோரை வணங்கி நின்றனர். தங்களின் பல லட்சம் புதல்வர்களைக் கண்டு பேரானந்தம் கொண்டனர் காசியபரும் மாயாவும். அப்போது, தாய் தந்தையரே, லட்சக்கணக்கில் எனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் பிறந்ததன் நோக்கம் என்ன? எங்களால் உங்களுக்கு ஆக வேண்டியது என்ன? சொல்லுங்கள், உங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறோம் என்றான் சூரபத்மன். அடுத்து சூரபத்மனின் விஸ்வரூபம்.